யாழ்ப்பாணம் நல்லூர் இலக்கம் இருபத்தி ஒன்று கன்னாரலேனை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு காசிநாதர் வர்ணகுலசிங்கம் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான காசிநாதர் கனகம்மா தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை ராசலட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், ஹேஷிகா பிரியங்கா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தினேஷ்கரன் அரசகுமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும், பாலசுப்ரமணியம் தங்கபூபதி தியாகராஜா மகேந்திர ராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.